வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் velayutham aswin பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google velayutham aswin. நமது சேனலை பார்க்க velayutham aswin கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். அதாவது வேறு ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் கூகுளில் போய்ட்டு இல்லைன்னா யூடியூப்பில் போய்ட்டு velayutham aswin அப்படின்னு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது அந்த இது சேனல் ஓப்பன் ஆகும். அதுக்கு மேலே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஹோமு, வீடியோஸு, பிளேலிஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் நீங்கள் தட்டினீங்கன்னா அதில் என்னென்ன பிளேலிஸ்ட்டில் என்னென்ன இருக்குங்கிற தலைப்பில் என்னென்ன இருக்குங்கிறது தெரியும். ஸோ அப்படி தெரியாதவங்க உங்களுடைய நண்பர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளவும். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனத்தை நாங்கள் விரும்புகிறோம். அதாவது வேறு ஒன்றுங்க, யாராவது ஃபைனான்ஸ் கம்பெனி சேல் பண்ண விரும்புவாங்க, அந்த கம்பெனியை நாங்கள் வாங்குறதுக்கு தயாராக இருக்கோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். புரோக்கர்ஸும் எங்களை அழைக்கலாம். நம்பர் வந்து 8122414652, 8122414652. கடன் மீட்பு முகவர் தேர்வு, அதாவது டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட் எக்ஸாம் சொல்லுவாங்க, DRA exam short ஃபார்மில் சொல்லுவாங்க. தமிழில் வந்து கடன் மீட்பு முகவர் தேர்வு மற்றும் பிற வங்கி தேர்வுகளுக்கான பொதுவான கேள்விகள் மற்றும் பதில்கள். கடன் வாங்கியவர் கடனை திருப்பி செலுத்தாத பட்சத்தில் எந்த இடத்தில் அந்த நபரை தொடர்பு கொள்வது நல்லது? அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. எந்த விதத்திலையும் நீங்கள் கஸ்டமரை வந்து அவமானப்படுத்தக்கூடாது. அதான் டெப்ட் ரெக்கவரி ஏஜென்ட்டோட கோர்ஸோட முக்கியத்துவமே அதான். அதான் நீங்கள் வந்து அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கேள்வியை அப்ரோச் பண்ணிங்கன்னா எல்லா கேள்விக்கும் ஈஸியாக நீங்கள் பதில் சொல்லி பாஸ் ஆகிட்டு போயிட்டே இருப்பீங்க. இதில் வந்து அவர் வசிக்கும் இடத்தில், அதாவது அவர் எந்த வீட்டில் இருக்காரோ அது வீட்டில் போய் நீங்கள் பார்ப்பீங்களா, அல்லது அவர் தொழில் பணி இடத்தில், அதாவது அவர் வந்து ஆஃபீஸில் போய் பார்ப்பீங்களா, கடன் வாங்கியவர் குறிப்பிட்ட இடத்தில், அதாவது கடன் வாங்கியவர் சொல்கிறாரு, சார் தம்பி இன்றைக்கி சாயந்தரம் 5 மணிக்கு இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடுங்க, அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்கிறாரு, இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடுங்க, நான் உங்களுக்கு அங்கே வச்சு பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைன்னா மேலே எதுவுமே இல்லையா? இந்த 4 பதிலை எதை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க? கரெக்டான பதில் வந்து கடன் வாங்கியவர் குறிப்பிட்ட இடத்தில். ஏன்னா அவர் வீட்டுக்கு வந்தால் அது வீட்டில் பிரச்சனைகள் வரும், ஆஃபீஸுக்கு வந்தால் அது மற்றவங்களுக்கு தெரிய வரும், இதெல்லாம் அவர் அதை அவாய்ட் பண்ண பார்க்குறாரு. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, இந்த இடத்துக்கு வந்துருங்கன்னு சொல்கிறாரு. ஸோ அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு நம்ம போகிறது தான் கரெக்டாக, அதான் சரியான பதில். 2, தக்க வைத்துக் கொள்வதற்கான உரிமை என்பது ஒரு முகவர் வங்கிக்கு சொந்தமான பணத்தை சந்திப்பதற்காக வைத்திருப்பதை குறிக்கிறது. இந்த உரிமை எப்போது பயன்படும்? அதாவது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, பேங்க்லேருந்து இது பணத்தை கலெக்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அது வந்து முகவர் வந்து வங்கிக்கு சொந்தமான பணம் வச்சுருக்கு இல்லையா? ஸோ அவர் வந்து எதை வந்து அதை கொஞ்சம் தடுத்து நிப்பாட்டி வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். ஒன்று வந்து ஏஜென்சியின் போது ஏற்படும் செலவுகள், அதுக்காக அவர் தக்க வைத்து கொள்ளலாமா? ரெண்டாவது, ஊதியமாக முகவருக்கு செலுத்த வேண்டிய தொகை, ஏஜென்ட்டுக்கு பணம் சம்பளம் கொடுக்கணுங்கிறதுக்காக வங்கிக்கு செலுத்த வேண்டிய பணத்தை அப்படியே தடுத்து நிப்பாட்டி வச்சுக்கலாமா?
வழங்கப்பட்ட பிற சேவைகளுக்கான முந்தைய நிலுவைத் தொகைகள் மேலே 1 மற்றும் 2. அதாவது பதில் வந்து என்னென்னா மேலே குறிப்பிட்ட 1, 2 இது மட்டும்தான். 3. நீங்கள் ஒரு வாடிக்கையாளரை சந்தித்தீர்கள். அவர் தனது கடன் மற்றும் பிற வங்கி நடவடிக்கைகள் தொடர்பான பல கேள்விகளை உங்களிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அவருக்கு எவ்வளவு தகவல் கொடுப்பீர்கள்? அதாவது நீங்கள் போய் ஒரு வாடிக்கையாளர் போய் பார்க்குறீங்க, அவர் என்ன சொல்கிறாரு, அதாவது அவர் வாங்கின கடனை பற்றி சில கேள்விகள் கேட்கலாம், அல்லது வங்கி என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க, இல்லை வங்கியோட நடவடிக்கைகள் என்ன, வங்கியினுடைய உரிமைகள் என்ன, என்னுடைய உரிமைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு நீங்கள் எந்த மாதிரி தகவல் எவ்வளோ கொடுப்பீங்க? 1, வாடிக்கையாளருக்கு குறைந்தபட்ச தகவலை வழங்கவும். அதாவது இல்லை சார் இவ்வளோதான் சார், ஏன்னா ஒருவர் துணை துணைன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக ஷார்ட்டாக எவ்வளோ ஷார்ட்டாக ஸ்வீட்டாக கொடுக்க முடியுமோ அதை மட்டும் கொடுப்பீங்களா? வாடிக்கையாளருக்கு எந்த தகவலையும் கொடுக்காதீர்கள், இதனால் அவர் கவலையுடனும் பாதுகாப்பு அற்றவராகவும் உணரலாம். அதாவது அவர் கேட்குற கேள்விக்கு எதுவுமே நீங்கள் பதில் சொல்லாதீங்க. அதாவது உங்கள் கவனம் ஃபுல்லாக அவர் கேட்குற கேள்வி பதில் சொல்லாமல் எப்படி அவரை பயமுறுத்தலாம், பயமுறுத்தி எப்படி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியே இருக்குமா. 3 வந்து வாடிக்கையாளருக்கு தெளிவாக தெரியாத பல தகவல்களை கொடுங்கள். அவர் கேட்குற கேள்விக்கு சரியான பதிலை நீங்கள் கொடுப்பீங்களா? இல்லை. 4 வந்து வாடிக்கையாளரின் கடன் மற்றும் அதை திருப்பி செலுத்துவது தொடர்பான அனைத்து தகவல்களையும் நீங்கள் கொடுப்பீங்களா? வாடிக்கையாளர் கடனை அதை திருப்பி செலுத்துவது தொடர்பான அனைத்து தகவலும் நீங்கள் கொடுப்பீங்களா? வாடிக்கையாளருக்கு தெளிவாக வழங்குவீர்களா? பதில் வந்து 4, வாடிக்கையாளரின் கடன் மற்றும் அதை திருப்பி செலுத்துவது தொடர்பான அனைத்து தகவல்களையும் வாடிக்கையாளருக்கு தெளிவாக தெரிவிக்கவும். அவர் கேட்குறாரு வங்கியினுடைய சட்ட நடவடிக்கை என்ன, இப்போ உதாரணத்துக்கு இது வங்கியில் வந்து ப்ரொமோஷன் எப்படி கொடுக்குறாங்க, இதை பண்ணுறாங்க, அவங்களுடைய வங்கியோட இது என்ன, எவ்வளவு டெபாசிட்டு அக்செப்ட் பண்ணியிருக்கு, எவ்வளோ டெபாசிட் கொடுத்துருக்கு, டிவிடெண்ட் எவ்வளோ கொடுக்குறாங்க, இதெல்லாம் நமக்கும் தேவையில்லை. அதனால் அவர் கடன் எவ்வளோ நமக்கு பேங்க்கு கொடுக்க வேண்டியிருக்கு, அது நீங்கள் எப்படி தரப்போகிறீங்க அதை மட்டும் நீங்கள் பேசினா போதும். புரியுதுங்களா? அந்த தகவல் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். வங்கிகள் இஎம்ஐ ஈக்குவேட்டட் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்டுன்னு பேர், மாத தவணை அல்லது மாதாந்திர தவணைன்னு சொல்லுவாங்க தமிழில். அந்த கட்டணங்களை ஏற்றுக்கொள்ளணும். இஎம்ஐனா என்னப்பா, அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். வழக்கமான மாத இடைவெளியில் சமமான அசல் தொகை திருப்பி செலுத்தப்படுகிறது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 100 ரூபா வாங்கிறீங்க அப்படின்னா 4 மாதத்தில் நீங்கள் கொடுக்கணும்னா ஒரு மாதத்துக்கு 25 ரூபா மேனிக்கு, 4 மாதத்துக்கு 4 25 100, அந்த மாதிரி கணக்கா. இன்னொன்று வந்து அசல் ப்ளஸ் வட்டி சமமான தொகை வழக்கமான மாத இடைவெளியில் திருப்பி செலுத்தப்படும். அதாவது என்னென்னா, அதாவது இப்போ 100 ரூபான்னு வச்சுக்கோங்க, 100 ரூபாய்க்கு ஒரு 20 ரூபா வட்டி வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ 120 ரூபா. அதை வந்து இந்த நீங்கள் 6 மாதம் நீங்கள் திருப்பி செலுத்தணும்னா அப்போது ஒரு மாதத்துக்கு 20, அப்படின்னா 6 மாதத்துக்கு 120. அதாவது வட்டியும் சேர்த்துருந்தீங்க, அதில் வட்டியும் அவர் வாங்கின அசலையும் சேர்த்து அதை ஈக்குவலாக டிவைட் பண்ணி கட்டுறதா, இதான் ரெண்டாவதுக்கு அர்த்தம். 3, வழக்கமான மாத இடைவெளியில் வட்டிக்கு சமமான தொகை அதாவது வட்டி மட்டும் கொடுத்தா போதும், அந்த இது அந்த மாதிரி இதா இஎம்ஐ.
சமமான வட்டி ப்ளஸ் கட்டணங்கள் வழக்கமான மாத ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து என்ன இது பண்ண போகிறதில்ல. கட்டணங்கள் என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு லோன் ப்ராசஸிங் சார்ஜஸ்ஸு, அந்த சார்ஜஸ்ஸு, இந்த சார்ஜஸ்ஸு அதெல்லாம் இருக்கும். அது நீ ஒவ்வொரு மாதமும் நீங்கள் சமமான வட்டியும் கொடுத்து அந்த இதையும் சேர்த்து கொடுப்பீங்களா? இதுதான் கேள்வி. ஆனால் பதில் வந்து என்னென்னா, ரெண்டாவது தான், அசல் ப்ளஸ் வட்டி சமமான தொகை வழக்கமான மாத இடைவெளியில் திருப்பி செலுத்தப்படும். நான் முன்னால் சொன்னேன்ல, இப்போ வந்து அவர் 100 ரூபா வாங்குறாரு, அவருக்கு 20 ரூபா வட்டி. அப்போ அந்த 100ஐயும் 20ஐயும் கூட்டினா 120. அவர் 6 மாதத்துக்கு தரணும். அப்போ 120 6 மாதத்துக்கு எவ்வளவு? 120 டிவைடட் அது 6ஆல் வகுத்து 6 மாதம் தானே, 6ஆல் வகுங்க 20 ரூபா வருது. அப்போது இந்த இஎம்ஐனா ரொம்ப சிம்பிளுங்க. இஎம்ஐனா அசல் ப்ளஸ் வட்டி, அவ்வளோதான். அதை ஈக்குவலாக ஒவ்வொரு மாதமும் கட்ட சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு பதில் என்னென்னா 2 தான். ரகசியத்தன்மையின் கடமை எதை அடிப்படையாக கொண்டது? அதாவது ரகசிய, அதாவது பேங்க் கஸ்டமரோட டீட்டெயில்ஸை அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடாது, ஈவன் அவங்களுக்கு ஒய்ஃபு கூட சொல்லக்கூடாதுன்னு நான் போன இதில் சொல்லியிருக்கிறேன். ஸோ அவரை தவிர வேறு யாருக்கும் அதை சொல்லக்கூடாது. ஆனால் அதில் சில எக்ஸப்ஷன்லாம் இருந்தது, அது அந்த கேள்வியை நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து இந்த இது வந்து ஒரு சட்டமாக இருக்கு இல்லையா, இந்த கஸ்டமரோட டீட்டெயிலாக அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடாது. அது எந்தெந்த சட்டத்தில் காணப்படுகிறது? ஒன்று ஒப்பந்த சட்டம், இன்னொன்று வந்து கடன் மீட்புக்கான, அதாவது ஐபிஏன்னு சொல்லுவாங்க, இந்தியன் பேங்க்ஸ் அசோசியேஷன், இந்திய வங்கிகள் சங்கம்னு பேர். அவங்க கொடுத்துருக்கிற வழிகாட்டுதலின் படியாக, அதாவது இந்திய வங்கிகள் அசோசியேஷன் இருக்கு இல்லையா, அவங்க கொடுத்து அவங்களுடைய வழிகாட்டுதலில் இந்த மாதிரி இருக்கா? 3 வங்கித்துறையில் வழக்கமான வங்கினாலே பொதுவாக இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறதுல இருக்கா? இல்லை 4 வந்து மேலே 2 மற்றும் 3, கரெக்டாக 2 3 இதுக்கு பதிலாக அப்படின்னா என்ன அப்படின்னா 2 3. Velayutham Aswin mobile 81 22 41 46 52, 81 22 41 46 52. இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும். இதனால் நான் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்தடையும். பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.